Hello, good morning, good afternoon, good evening. யார் யார் எப்போ பார்க்குறீங்களோ இந்த ரீடிங் நீங்கள் இப்போ பார்க்குறீங்கன்னா, எப்போ பார்க்குறீங்களோ, என்ன ஒரு டைம்லெஸ் ரீடிங். நீங்கள் எப்போ பார்க்கணும்னு சொல்லி உங்களுக்கு விதிக்கப்பட்டதோ அந்த டைமில் கண்டிப்பாக இந்த ரீடிங் நீங்கள் பார்ப்பீங்க. சரியா? ஏதோ ஒரு விஷயம் உங்கள் லைஃப்பில் வந்து ஒரு டிக்டாக் டிக்டாக் சொல்லிட்டு ரன் ஆகிட்டே இருக்கு. டைம் அவுட் ஆகிற மாதிரி ஏதோ சுற்றி சுற்றி அந்த முள் வந்துட்டே இருக்கு. எப்படி ஒர்க் ஆகும் என்னன்றது ஒரு யோசனையாக இருக்கு உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயத்துல. ஒரு விஷயம் நீங்கள் எடுக்க போனீங்கன்னா அது ஒரு டபுளான ஒரு கன்ஃபியூஷனாக மாறுது. இல்லை ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு வந்துட்டு ஒரு விஷயம் எடுக்க போனீங்கன்னா அடுத்த விஷயம் வருது. அது சரி அதுவும் பார்த்துடலாம்னு சொல்லிட்டு அது நீங்கள் ஹேண்டில் பண்ண போனீங்கன்னா அடுத்த விஷயம் கண்ணில் படுது. இப்படியே வந்துட்டு ஏதோ ஒரு விஷயம் டைம் அவுட் ஆகுற மாதிரியே ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்குள்ள நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க. கண்டிப்பாக இது ஒரு நல்ல விஷயமா தான் இருக்கும். 1414 அதிகமாக பார்க்குற பர்சனாக இருக்கலாம். 4444 பார்க்குறவங்களா இருக்கலாம். 333 பார்க்குறவங்களா இருக்கலாம். 4545 பார்க்குறவங்களா இருக்கலாம். ஓகேவா? 666 பார்க்குறவங்களா இருக்கலாம். 6 டேட் ஆஃப் பர்த்தாக இருக்கலாம். Virgo energy, Sun energy. நீங்கள் பண்ண ஆரம்பிச்ச ஏதோ ஒரு விஷயம், நீங்கள் பண்ண போனது ஒன்று, இப்போ வந்து அதுக்கு ஆப்போசிட்டாக இருக்குது இந்த விஷயம். நீங்கள் பண்ண போன விஷயம் ஒன்று, ஆனால் உங்களுக்கு கிடைச்சது ஒரு விஷயம். சில பேருக்காக சொல்லிட்டு இருக்கேன். ஆனால் அது ஒரு நல்ல விஷயமா தான் இருக்கு. நீங்கள் நினைச்சது ஒன்று, நடக்கிறது ஒன்று, இல்லை நடந்தது ஒன்றா இருக்கலாம். ஆனால் நல்ல நல்ல விதத்தில் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. உங்களுக்கு அதில் ஒரு பெனிஃபிட் கிடைச்சிருக்கு. ஒரு நல்ல ஒரு சக்ஸஸ்க்கான ஒரு வழி கிடைச்சிருக்கு. ஏதோ ஒரு விஷயம் டைம் அவுட். என்ன விஷயம் என்ன விஷயம்? 369 அடிக்கடி பார்க்குறவங்களா இருக்கலாம். இல்லை சில பேர் டெஸ்லா கோட் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க இன்னும்.
ஏதோ ஒரு விஷயம் டெய்லி ஆக்டிவிட்டி பண்ணிட்டு இருக்கீங்க உங்க சக்சஸ்க்காக. ஓகே, ரொம்ப லோ எனர்ஜியா இருந்தது, இப்போ கொஞ்சம் கொஞ்சமா உங்களுடைய எனர்ஜி அதிகமாகுது. நோ, உடனேலாம் தெரியும், இப்போதைக்கு எடுக்க முடியாது, முடியாது, முடியாது. இது ஒரு கலெக்டிவ் ரீடிங், ரெசனேட் ஆச்சுன்னா எடுத்துக்கோங்க, ரெசனேட் இல்லைன்னா ஃபோர்ஸ் பண்ணி இது உங்களுக்கான ரீடிங் எடுத்துக்காதீங்க. டெஸ்லா கோட், டெஸ்லா கோடுன்னு தோணுது, யாரோ கண்டிப்பாக அதிகமாக யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. சில பேர் வந்துட்டு ஏதோ ஒரு விஷயம் நமக்கு இது ஒர்க் அவுட் ஆகுமா இல்லையா, இது நமக்கு எப்படி ஒர்க் ஆகும் என்னன்றதை பற்றி ஓவராக திங்க் பண்ணிட்டு இருக்கிறீங்க. ஃபைன். ஃபர்ஸ்ட் இப்போதைக்கு நீங்கள் என்ன மாதிரியான ஒரு சுச்சுவேஷன், என்ன இடத்துல இருக்கிறீங்க, என்ன மாதிரியான ஒரு ஏஸ் ஆஃப் ஸ்வாட்ஸ், சக்ஸஸ். நீங்கள் இப்போதைக்கு ஒரு ஸ்டேபிளான இடத்துல, ஒரு நல்ல ஒரு சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்டேஜில், அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் இப்போ நீங்கள் எல்லா விஷயமும் உங்களுக்கு நடந்துட்டுருக்கு. இருந்தாலும் சில கொஸ்டின் மார்க்ஸ், அங்கங்கே கொஞ்சம் கொஸ்டின் மார்க்ஸ். ஆனால் உங்களுடைய சக்ஸஸ், உங்களுடைய ஃபோக்கஸ் எல்லாமே வந்து ரொம்ப ஒரு க்ரிப்பாக, ரொம்ப ஒரு கான்ஃபிடெண்ட்டாக இருக்கிறீங்க நீங்கள் அந்த விஷயத்தில். நீங்கள் இந்த சக்ஸஸ் நோக்கி போகும்போது சில விஷயங்கள் உங்களை விட்டு போனாலும் அதை பற்றி நீங்கள் கவலைப்படலை. உங்களுடைய ஃபோக்கஸ் கரெக்டாக இருக்குது. சக்ஸஸ்ன்றது கண்டிப்பாக நம்ம அச்சீவ் பண்ணியே ஆகணுன்றதுக்காக சக்ஸஸ் நோக்கி போயிட்டுருக்கீங்க. சில பேர் சோஷியல் மீடியாவில் இருக்கலாம். ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது. இப்போது நீங்கள் ரொம்ப ஃபோக்கஸ்டாக இருக்கீங்க அந்த விஷயத்தில். சக்ஸஸ் அச்சீவ் பண்ணுறீங்க. நீங்கள் ஏதோ ஒரு விஷயம் எடுத்திருக்கீங்க, சக்ஸஸ் அச்சீவ் பண்ணுறீங்க. ஓகே, உங்களுக்கு என்ன மாதிரியான ஒரு ஹெல்ப் ஆர் எதை நோக்கி நீங்கள் போயிட்டுருக்கிறீங்க? 10 ஆஃப் பென்டகிள்ஸ். கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு ஃபினான்ஷியல் க்ரோத் நோக்கி போகிறீங்க. ஒரு நல்ல ஒரு லைஃப் செட்டில் பண்ணுற அளவுக்கு ஒரு நல்ல ஒரு ஸ்டேபிளான ஒரு இன்கம், ஒரு ஸ்டேபிளான ஒரு பீஸ்ஃபுல் லைஃப் எல்லாமே ஒரு நல்ல விதமான ஒரு லைஃப். நீங்கள் எதிர்பார்த்த அத்தனை சந்தோஷமும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த லைஃப்பை நோக்கி தான் நீங்கள் போயிட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கு எந்த ஹெல்ப்பும் தேவை கிடையாது. நான் பிஃபோர் அந்த அதில் பார்க்கும்போதும் விர்கோ எனர்ஜி இருந்தது, இதுலேயும் விர்கோ எனர்ஜி இருக்குது, டாரஸ் இருக்குது, மெர்க்குரி இருக்குது. மெர்க்குரி யாருக்காவது ஒரு இதுவாக இருக்கலாம். கண்டிப்பாக ஏதோ ஒரு வெல்த் ஆர் சம்திங் நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அது உங்களுக்கு கிடைக்குது. உங்களுக்கு இப்போதைக்கு என்ன ஒரு ஒரு தேடல் அந்த மாதிரியான விஷயம் எதனா இருந்ததுன்னா, வாவ், சன் எனர்ஜி நம்ம அதுலேயும் பார்த்தோம், இதுலேயும் சன் எனர்ஜி இருக்குது, ப்ளூட்டோ எனர்ஜி இருக்குது. கண்டிப்பாக நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்க, நிறைய விஷயங்கள் ஃபினான்ஸில் நிறைய விஷயங்கள்ல ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்க. வெல் ப்ரொடெக்டட், ஏர் சைனாக இருக்கலாம் பார்க்குறவங்கள. சில பேர் ஸ்பிரிச்சுவாலிட்டியில் இருக்கிறீங்க. ஏதோ ஒரு புதுசாக ஏதோ ஒரு விஷயம் அதை அச்சீவ் பண்ணிட்டீங்க. உங்களை சுற்றி எத்தனை ஒரு எனிமீஸ் யாராக இருந்தாலும் எல்லாருமே வந்துட்டு சில பேர் வந்துட்டு ரொம்ப ஒரு போல்டாக ஹேண்டில் பண்ணுறீங்க உங்கள் எனிமீஸை. உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாத எனிமீஸ் இருந்தாலும் நீங்கள் ரொம்பவே ஒரு ஸ்ட்ராங்காக ஹேண்டில் பண்ணிகிட்ருக்கீங்க. ஒரு நல்ல ஒரு ப்ரொடெக்ஷன் இருக்குது உங்களுக்கு. நியூ லைஃப், உங்களுக்கான ஒரு நியூ லைஃப். எந்த விஷயம் நீங்கள் இவ்வளோ வருஷமாக சீக் பண்ணிட்டு இருந்தீங்களோ அந்த விஷயம் வந்து உங்களுக்கான ஒரு புது லைஃப்காக தான் நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க. அந்த புது லைஃப் உங்களுக்கு கிடைக்குது. அதை நோக்கி தான் வந்துட்டு இருக்கீங்க. ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எல்லா விஷயங்களும் உங்களுக்கு ஒரு நல்ல க்ரோத் கொடுக்குது. உங்களுக்கு ஃபினான்ஷியல் இருந்தாலும், லைஃப்பில் சில விஷயங்கள் நீங்கள் சரி பண்ணுறதா இருந்தாலும் எல்லாத்துலேயுமே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு க்ரோத் கிடைக்குது. ஒரு நியூ லைஃப்க்கான தேடல் தான் உங்களோட தேடல். ஒரு ப்ரொடெக்ஷனோட தான் ஒரு நல்ல ஒரு ப்ரொடெக்டடாக இருக்கீங்க. அதோட தான் நீங்கள் நடந்து போயிட்டு இருக்கீங்க. உங்களுடைய will power, உங்களுடைய ஃபோக்கஸ் இதுதான் மாறாமல் இருக்கிறதுனால தான் நீங்கள் இன்னமும் நீங்கள் லைஃப்பில் ஜெயிச்சு போயிட்டு இருக்கிறீங்க. ரிவர்ஸில் வந்திருக்கு. இது எல்லாம் ஃபோக்கஸ், உங்களுடைய ஃபோக்கஸ் இது எல்லாமே நீங்கள் கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறதுனால. சில விஷயங்கள் சேஞ்ச் பண்ண வேண்டி இருக்கு. நீங்கள் இன்னமும் ரிவர்ஸில் வந்திருக்கு.
ஒர்க் நீங்கள் பண்ணுற ஏதோ ஒரு ஒர்க்கில் ஏதோ ஒரு இதில் வந்துட்டு கம்யூனிகேஷன்ஸ் ஒரு ஏதோ ஒரு விஷயத்தில் இன்னமும் கொஞ்சம் நீங்கள் சரி பண்ண வேண்டியிருக்கு பேசுகிற விதத்தில். ஏரிஸ் எனர்ஜி இருக்குது, வீனஸ் சரியாயிடும். ஏன்னா இது bottom of the deck 2 of Wands. கண்டிப்பாக அந்த விஷயத்தை நீங்கள் இன்னும் நீங்கள் வந்துட்டு மேபி நீங்கள் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கான சில விஷயங்கள் நீங்கள் பண்ணிட்டு இருக்கலாம். இந்த 3 விஷயத்துலையுமே நீங்கள் வந்துட்டு ஜெயிச்சுட்டு வந்துட்டு இருக்கீங்க, அச்சீவ் பண்ணிட்டு இருக்கீங்க. கடைசியாக நீங்கள் அச்சீவ் பண்ண வேண்டியது நீங்கள் பேசுகிற அந்த கம்யூனிகேஷன், அந்த ஸ்கில்ன்றது இன்னமும் சில பேருக்கு வந்துட்டு தயங்குறீங்க, இல்லை பயப்படுறீங்க பேசுறதுல. ஏதோ ஒரு விஷயத்த, ஏதோ ஒரு விஷயம் அதில் மட்டும் நீங்கள் தடாயிட்டு இருக்கு. கண்டிப்பாக அந்த விஷயத்துல உங்களுக்கு சக்ஸஸ் உண்டு. சீக்கிரமே நீங்கள் அந்த விஷயத்துல லைஃப்பில் அச்சீவ் பண்ணிடுவீங்க. அந்த ஒரு விஷயம் தான் உங்களுக்கு தடையாக இருக்குது. இது நிறைய சன் எனர்ஜி அதிகமாக இருக்குது இங்கே. 3 டைம்ஸ் சன் எனர்ஜி பார்த்தாச்சு, 3 டைம்ஸ். கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு லைஃப், நல்ல ஃப்யூச்சர் எல்லாத்தையுமே அச்சீவ் பண்ணிட்டு இருக்கீங்க. நீங்கள் கடைசியாக அச்சீவ் பண்ண வேண்டியது கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ். இதுதான் யாரோ சில பேர் வந்துட்டு இதில் தான் மாட்டுறீங்க, இதில் தான் ஒரு பெரிய ஒரு இதாக இஷ்யூவாக இருக்குது உங்களுக்கு. கண்டிப்பாக அந்த இஷ்யூ சால்வ் ஆகிடும். கண்டிப்பாக நீங்கள் அந்த விஷயத்தை அச்சீவ் பண்ணுறீங்க. ஆனால் ரொம்ப லோ எனர்ஜி இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக தான் நீங்கள் உங்களுடைய எனர்ஜி சரி பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம்னு சொல்லி வச்சு ரொம்ப லோ எனர்ஜி. எனர்ஜி பேலன்ஸ்டாக வச்சுக்கோங்க. ஓகே, இதுதான் இன்னைக்கான ஒரு ஷார்ட் ரீடிங். யாருக்கு ரெசனேட் ஆச்சு இல்லைன்றதை பற்றி எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Okay, take care, God bless.